الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإن حاجوك فقل أسلمت وجهي لله ومن اتبعن وقل للذين أوتوا الكتاب والأميين أأسلمتم فإن أسلموا فقد اهتدوا وإن تولوا فإنما عليك البلاغ والله بصير بالعباد. சூரத்து ஆல இம்ரான், ஆல இம்ரானினுடைய இருபதாவது வசனம். இந்த வசனத்தினுடைய தமிழாக்கம், தமிழ் தர்ஜுமா. எனவே நபியே, இதற்கு பின்னும் அவர்கள் உம்முடன் தர்க்கித்தால் அப்போது அவர்களிடம் நான் என்னை அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு முற்றிலும் அர்ப்பணித்துக் கொண்டேன், அவ்வாறே என்னை பின்பற்றியவர்களும் அர்ப்பணித்துக் கொண்டனர் என்று கூறுவீராக. மேலும் வேதம் அளிக்கப்பட்டவர்களிடமும் பாமரர்களிடமும் நீங்களும் அவ்வாறே அல்லாஹ்வுக்கு முற்றிலும் பணிந்து விட்டீர்களா என்று கேட்பீராக. அவ்வாறு அவர்கள் பணிந்துவிட்டால் திட்டமாக அவர்கள் நேரான வழி அடைந்து விட்டார்கள். அன்றியும் அவர்கள் புறக்கணித்து விட்டால் அதற்காக நீர் கவலைப்படாதீர். உம்மீதுள்ள கடமையெல்லாம் நம்முடைய தூதை தூதுத்துவத்தை எத்தி வைப்பதுதான். மேலும் அல்லாஹ் தன் அடியார்களை உற்று நோக்குகிறவனாக இருக்கிறான் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த யூதர்களிடத்திலும் நஸ்ரானிகளிடத்திலும் ஒரு சில விளக்கங்களை சொன்னார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றியும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் அவர்கள் யார், அதே போன்று முஃமின்கள் எல்லாம் யார், முஃமின்கள் எல்லாம் எவ்வாறு பேசுவார்கள், எவ்வாறு அல்லாஹ் தாலாவிடத்தில் துவா செய்வார்கள், எவ்வாறு சாட்சி சொல்வார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சில வசனங்களின் மூலமாக அந்த யூதர்களுக்கும் சரி, அதே போன்று நஜரான் என்ற தேசத்திலிருந்து வந்த நஸ்ரானிகளுக்கும் சரி விளக்கம் கொடுத்தார்கள். அப்படி விளக்கம் கொடுத்ததற்கு பின்னால் அல்லாஹ் தாலா இந்த விஷயத்தை சொல்கிறான், நீங்கள் இவ்வளவு விளக்கம் கொடுத்துட்டீங்க, இவ்வளவு விளக்கம் கொடுத்ததற்கு பின்னாலும் அவர்கள் உங்களிடத்தில் தர்க்கம் செய்தால் நீங்கள் இந்த வார்த்தையை சொல்லுங்கள், அஸ்லம்து வஜிஹிய லில்லாஹி வமனித்தபான்.
நானும் சரி என்னை பின்பற்றியவர்களும் சரி அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு முற்றிலும் எங்களை அர்ப்பணித்துக் கொண்டோம் என்று நீங்கள் கூறுங்கள். ஃபைன் அஸ்லமு, நீங்கள் சொல்வது போன்றே அவர்களும் இஸ்லாத்திலே நுழைந்து கொண்டால், முஸ்லீம்களாக மாறினால், ஃபக்கத் இஹ்ததோ, அவர்கள் நேர்வழி பெற்றுவிட்டார்கள். ஃபைன் தவல்ல, அவர்கள் புறக்கணித்தால், ஃபைன்னமா அலைக்கல் பலா, நீங்கள் அவர்களுக்கு தூதுத்துவத்தை எத்தி வைத்தால் போதும், அல்லாஹ் பஸீரும் பில் இபாத், அல்லாஹ் அவர்களை பார்த்துக் கொள்வான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இந்த வசனத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களிடத்தில் ஓதி காண்பிக்கிறார்கள். இந்த மாதிரி நீங்கள் நாங்கள் அடிபணித்து விட்டோம் அல்லாஹ்வுக்கு, நாங்கள் அடிபணிந்தது போன்றே நீங்களும் அடிபணிந்து விட்டீர்களா என்று யூதர்களிடத்தில் சென்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்தை ஓதி காண்பிக்கிறார்கள். இந்த மாதிரி நாங்களெல்லாம் அல்லாஹ் தாலாவை இறைவன் ஏற்றுக்கிட்டோம், நான் வந்து அல்லாஹ் தாலாவுடைய தூதர், அதே மாதிரி தான் நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் அல்லாஹ் தாலாவுடைய தூதர் அப்படின்னு நீங்க ஏத்துக்கங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதர்களிடத்தில் போய் சொல்ல, மஅதல்லாஹ், அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பானாக, அப்படிலாம் ஒரு விஷயமும் கிடையாது என்று யூதர்கள் பதிலளித்தார்கள். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஸ்ரானி இடத்தில் சென்று கேட்கிறார்கள், நீங்கள் அல்லாஹ் தாலாவிற்கு அடிபணிய வேண்டும், அல்லாஹ் தாலாவிடத்தில் நீங்கள் அர்ப்பணிய வேண்டும் அல்லாஹ் தாலாவை கொண்டு. எனவே நபி ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய அடிமை, அல்லாஹ்வினுடைய தூதர், இதை நீங்க ஏத்துக்கங்கன்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஸ்ரானிகளிடத்தில் போய் பேச, நஸ்ரானிகளும் இதே வார்த்தையை சொன்னார்கள், மஆதல்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, அப்படியெல்லாம் ஒரு விஷயம் கிடையாது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய மகன், அல்லாஹ் என்று எங்களுடைய இறைவனும் அவர்தான் என்று நஸ்ரானிகள் சொன்னார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு விதமான கவலை, அல்லாஹ்வுடைய ஆயத்தை ஓதி காண்பித்ததற்கு பின்னாலும் இவனுங்க இஸ்லாத்துக்குள்ள வரமாட்டானுங்களே என்று கவலையுடன் இருக்கின்ற அந்த நேரத்தில் அல்லாஹ் தாலா இறக்குகிறான், மீன் தவல்ல, நீங்க எவ்வளவு சொல்லியும் கேட்கலன்னா ஃபைன்னமா அலைக்கல் பலாக், நீங்க வந்து எத்தி வைத்தால் போதும், அல்லாஹ் பசீரும் பில் இபாத், அல்லாஹ் அவர்களை பார்த்துக் கொள்வான் என்று அல்லாஹ் தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆறுதல் படுத்துகிறான். ஒரு யூத அடிமை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அப்பப்ப ஒழு செய்வதற்காக வேண்டி தண்ணீரும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெளியே போனாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு செருப்பு வைக்கக்கூடிய ஒரு வேலையை ஒரு யூத அடிமை பார்த்து கொண்டிருந்தார். ரசூலுல்லாஹ் எப்போல்லாம் ஒழு செய்கிறாங்களோ அப்பெல்லாம் தண்ணி வைக்கணும், எப்பெல்லாம் வெளியே போறாங்களோ அப்பெல்லாம் என்ன செய்யணும், அவங்களுக்கு செருப்பு கொண்டு போய் வைக்கணும். இந்த வேலையை ஒரு யூத அடிமை பார்த்துட்டு இருந்தார். ஒரு நாள் அந்த யூத அடிமை நோய்வாய்ப்பட்டுட்டாரு.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நோயாய்ப்பட்ட அந்த யூத அடிமையை நலம் விசாரிப்பதற்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அடிமையினுடைய வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனா அந்த அடிமை அவருடைய தந்தையினுடைய மடியில படுத்திருக்கிறாரு. தந்தையின் மடியில படுக்க வச்சிருக்கிறாரு அந்த அடிமையை. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போய் பக்கத்துல உட்கார்றாங்க. போய் பக்கத்துல உட்கார்ந்து அந்த யூத அடிமை அடிமையை பார்த்து இந்த மாதிரி குல் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த மாதிரி அல்லாஹ் தாலாவை தவிர வேறு இறைவன் யாரும் இல்லை, நான் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நீங்க சாட்சி சொல்லணும்னு சொல்லிட்டு அந்த அடிமையை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அந்த அடிமை என்ன பண்றாரு, தன்னுடைய தந்தையை பார்க்கிறாரு. அவரும் இஸ்லாத்துக்குள்ள வரல. அந்த அடிமை தந்தையை பார்க்கிறாரு, தந்தையை அமைதியா இருக்கிறாரு. இரண்டாவது முறையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி குல் நீங்க சொல்லுங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், இந்த கலிமாவை நீங்க சொல்லி இஸ்லாத்துக்குள்ள வந்துருங்க. அடிமை, அதனால தன்னிடத்தில் வேலை பார்த்தா தனக்கென்று கொஞ்சம் பிரியமான அடிமை, அதனால இஸ்லாத்துக்குள்ள வர வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால திருப்பி திருப்பி சொல்றாங்க. முதல் தடவை சொன்னாங்க, அந்த அடிமை வராம தன்னுடைய தந்தையை பார்த்து தன்னுடைய தந்தையை மூஞ்ச பார்க்கிறாரு, தந்தை அமைதியா இருக்கிறார். ரெண்டாவது தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மாதிரி கலிமா சொல்லுங்கன்னு சொன்னார். ரெண்டாவது முறை தந்தையை பார்த்த உடனே தந்தையை சொல்றாரு, அதி அபுல் காசிம். அபுல் காசிம் என்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்த இன்னொரு பெயர். அப்ப தந்தை சொல்றாரு, அபுல் காசிம் என்ன சொல்றாரு அதே மாதிரி என்ன செய், கேட்டு நடந்துக்க அப்படின்னு உடனே அந்த மறியலாக நோயாளியாக படுத்திருக்கக்கூடிய அந்த யூத அடிமை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்துட்டு என்ன சொல்றாரு, இந்த மாதிரி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ் தாலாவை தவிர வேறு இறைவன் இல்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வினுடைய திருத்தூதராக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கலிமா சொல்றாங்க. இப்ப கலிமா சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெளியே வர்றாங்க. வெளியே வந்தோடனே சஹாபாக்கள் கூட்டத்தோட நின்னா கூட்டத்தை நிற்கக்கூடிய சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்ரஜஹு பிய்ய மினன்னார், என்னை கொண்டு ஏராளமான நபர்களை அல்லாஹ் தஆலா நரகத்திலிருந்து வெளியேற்றுகிறான். நான் ஏ தூதுத்துவத்தை எத்தி வைப்பதன் மூலமாக, நான் இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்து சொல்வதன் மூலமாக என்னை கொண்டு அல்லாஹ் தாலா ஏராளமான நபர்களை நரகத்திலிருந்து வெளியேற்றுகிறான். அப்படிப்பட்ட நபர்களில் இந்த யூத மதத்தை சேர்ந்த ஒரு அடிமையும் என்ன செய்தார், அப்படிப்பட்ட நபர்களில் ஒருவராக மாறிவிட்டார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்தில் சொல்லி இறைவனை புகழ்ந்தார்கள் என்பதாக வரலாறுகளில் காணப்படும். ஆக ஃபைன் அஸ்லமு ஃபகத் இஹ்ததோ, இஸ்லாமிய மார்க்கத்தை நுழைந்தால், இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டால், அல்லாஹ் தாலாவிற்காக வேண்டி தன்னை அர்ப்பணித்துக் கொண்டால்தான் அல்லாஹ் தாலா ஹிதாயத் என்று சொல்லக்கூடிய நேர்வழியை கொடுக்கிறான். மாறாக வேறு பாதைகளில் செல்லுகின்ற பொழுது அல்லாஹ் தாலா நம்மை உற்று நோக்கி நாளை மறுமையில் அதற்காக வேண்டி தண்டனையும் சரி, அல்லது நாம் அல்லாஹு தாலாவிற்காக வேண்டி அர்ப்பணித்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் அதற்காக வேண்டி அல்லாஹு தாலா கூலியும் தருகிறான் என்கின்ற ஒரு ஆயத், இந்த ஒரு விளக்கத்தை இந்த ஆயத் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆக எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் முழுக்க முழுக்க நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹு தாலாவிற்காக வேண்டி அர்ப்பணித்து நாளை மறுமையில் அதற்கான கூலியை அவனிடத்திலே பெறுகின்ற நல்லடியார்களாக அல்லாஹு தாலா நம் அனைவரையும் மாற்றி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். சலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.